ஹாய் பட்டூஸ், மகாபலிபுரம் பற்றி ஆல்ரெடி ரெண்டு ஷார்ட்ஸ் நான் அப்லோட் பண்ணியிருந்தேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுன்னு சொல்லியிருந்தீங்க, ரொம்பவே thanks. அதோட கண்டினியூஷன் தான் இது. இப்போ நீங்கள் பார்க்க போகிற சிற்பங்கள் எல்லாமே இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த குகை கோயிலை வராக குகை கோயில்னு சொல்கிறாங்க. ஆனால் வராகர் மட்டும் கிடையாது, நாலு விதமான புடைப்பு சிற்பங்கள் வந்து இந்த ஒரே குகை கோயிலே இருக்கு. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கறது வந்து என்ன சிற்பம் அப்படின்னா, வராகர் வந்து பூமாதேவியை வந்து கடலுக்கடியில இருந்து தூக்கிட்டு வர மாதிரியான ஒரு காட்சி தான் இங்கே வந்து செதுக்கியிருக்காங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா விஷ்ணுவோட பத்து அவதாரங்கள்ல ஒன்று தான் இந்த வராக அவதாரம். இரண்யாட்சன் அப்படின்ற அசுரன் வந்து பூமியை வந்து கடலுக்கடியில கொண்டு போய் மூழ்கடிச்சிருவாரு. ஸோ பூமியை காப்பாத்துறதுக்காக எடுத்த அவதாரம் தான் இந்த வராக அவதாரம். இந்த இடத்துல பூமி அப்படின்றதுக்கு பதிலாக பூமாதேவி அப்படின்ற மாதிரி காட்சிப்படுத்தியிருக்காங்க. அவரோட கையில வந்து இருக்கிற அந்த லேடி வந்து பூமாதேவி அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரியான ஒரு புடைப்பு சிற்பம். அப்படியே ரைட் சைடு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்கறது வந்து கஜலட்சுமி. நீங்க மேலே பார்த்தாலே தெரியும் ரெண்டு யானைகள் இருக்கும். சைடில் பார்த்தோம்னா அந்த ஹெல்பிங்காக வச்சிருப்பாங்களே லேடிஸ், அந்த மாதிரி நாலு பேர் இருக்காங்க. அதுல வந்து லெஃப்ட் சைடில் இருக்கிற யானை என்ன பண்ணுதுன்னா தண்ணியை கஜலட்சுமி மேல தெளிக்கிற மாதிரி இருக்கு. அதே மாதிரி ரைட் சைடில் இருக்கிற யானையை பார்த்தீங்கன்னா பக்கத்துல இருக்கிற அந்த லேடியோட கையில இருக்கிற பாத்திரத்துல தண்ணியை எடுத்து கஜலட்சுமி மேல தெளிக்கிறதுக்கு ரெடி ஆகிற மாதிரியான ஒரு சூப்பரான சிற்பம் வந்து செதுக்கியிருக்காங்க. அடுத்து ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ரெண்டு புடைப்பு சிற்பம் இருக்கு. அதுல ஃபர்ஸ்ட் ஒன் வந்து யாரு அப்படின்னா துர்க்கை அம்மன். அதுல லெஃப்ட் சைடில் இருக்கிறவங்க வந்து தேவர்கள், ரைட் சைடில் இருக்கிறவங்க வந்து அசுரர்கள். தேவர்களுக்கு துர்க்கை அம்மன் வந்து துணையா இருக்கிறத பார்த்து அசுரர்கள் வந்து போர்ல இருந்து பின்வாங்குற மாதிரியான ஒரு புடைப்பு சிற்பம் வந்து செதுக்கியிருக்காங்க. அடுத்தது ரைட் சைடில் லாஸ்டா நீங்க பாக்குறப்ப அது என்னன்னா வாமன அவதாரம். இதுவும் விஷ்ணுவோட பத்து அவதாரங்கள்ல ஒண்ணு. மகாபலி அப்படின்ற அசுரர் வந்து தேவர்களையும் மக்களையும் ரொம்ப துன்புறுத்திட்டே இருந்திருக்காரு. ஆனா அவர்கிட்ட இருக்கிற ஒரு நல்ல ஹேபிட் என்ன அப்படின்னா, யாருக்காவது வந்து ப்ராமிஸ் பண்ணிட்டாருன்னா அதை கண்டிப்பா பண்ணிடுவாரு. ஸோ வந்து தேவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா எங்களை காப்பாத்துங்கன்னு சொல்லி விஷ்ணு கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றாங்க. விஷ்ணு வந்து அவரோட அந்த நல்ல ஹேபிட்டை வச்சுக்கிட்டே நம்ம அவரை அழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணிட்டு ஒரு சின்ன பையன், அதாவது வாமன அவதாரம் சொல்லுவாங்க, அந்த மாதிரி எடுத்து வர்றாரு. வந்து என்ன கேட்கிறாருன்னா, எனக்கு மூணு அடி நிலம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. மகாபலி அசுரர் என்ன நினைக்கிறாரு, மூணு அடி அதுவும் சின்ன பையன் தானே கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியா ஒத்துக்கிறாரு. ஆனா அவர் வந்து யாரு, விஷ்ணு இல்லையா, பிரம்மாண்டமா அதாவது வானத்தையும் தாண்டி அந்த அளவுக்கு பெரிய உருவமா எடுத்து தன்னோட ஒரே அடியில பூமியை அளந்துடுறாரு, ரெண்டாவது அடியில வானத்தை அளந்துடுறாரு. இப்போ எனக்கு மூணாவது அடி நீ கொடுக்கணும், நீ என்ன பண்ண போற அப்படின்னு கேட்கிறப்ப மகாபலிக்கு அப்பதான் புரியுது வந்திருக்கிறது யாருன்னு சொல்லிட்டு. அதனால அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, உங்க மூணாவது அடியை என்னோட தலை மேல வச்சு நீங்க வந்து எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. விஷ்ணுவும் தன்னோட மூணாவது அடியை அந்த அசுரர் தலைமையில வைக்கிறாங்க. அதோட அவரோட சாப்டர் முடியுது. இந்த மாதிரியான ஒரு ஸ்டோரியை தான் வந்து இந்த புடைப்பு சிற்பத்துல கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நாலு புடைப்பு சிற்பமே செம்மையா சூப்பரா பண்ணியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் ஒரு விளாக்ல மீட் பண்றேன். பை பட்டோஸ்.